அசுரகுலத்தைச் சேர்ந்த மகிஷி என்ற அரக்கி கடும் தவம் புரிந்து ஒரு வரத்தை பெற்றாள். அதன்படி சிவன் மற்றும் விஷ்ணுவின் இணைப்பில் பிறக்கும் ஒரு மகனால் மட்டுமே தனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்று கோரினாள். இதற்காக சிவபெருமானுக்கும் விஷ்ணுவின் பெண் அவதாரமான மோகினிக்கும் மகனாக ஐயப்பன் அவதரித்தார். இதனாலேயே அவர் ஹரிஹரபுத்திரன் என்று அழைக்கப்படுகிறார். பந்தள நாட்டு மன்னரான ராஜசேகரன் குழந்தை பேறு இல்லாமல் வருந்திக் கொண்டிருந்தார். ஒருமுறை வேட்டைக்குச் சென்றபோது பம்பை நதிக்கரையில் கழுத்தில் ஒரு தங்க மணியுடன் ஒரு அழகான குழந்தை கிடப்பதை கண்டார். மணியை கழுத்தில் கொண்டவன் என்பதால் அக்குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு அரண்மனைக்கு அழைத்து வந்து வளர்த்து வந்தார். மணிகண்டன் அனைத்து கலைகளிலும் சிறந்து விளங்கினார். மன்னர் அவருக்கு முடிசூட்ட எண்ணினார். ஆனால் அரசியும் ஒரு அமைச்சரும் சேர்ந்து சதி செய்தனர். அரசி தனக்கு தீராத வயிற்றுவலி இருப்பது போலவும் அதற்கு புலிப்பால் மட்டுமே மருந்து என்றும் பொய்யுரைத்தாள். மணிகண்டனை காட்டிற்கு அனுப்பி ஒழிக்க வேண்டும் என்பதே அவர்களின் திட்டம். தாய்ப்பாசத்திற்காக மணிகண்டன் தயங்காமல் அடர்ந்த காட்டிற்குள் சென்றார். அங்கு உலகத்தையே துன்புறுத்திக் கொண்டிருந்த மகிஷி என்ற அரக்கியைச் சந்தித்தார். இருவருக்கும் இடையே நடந்த கடும் போரில் மணிகண்டன் மகிஷியை வதம் செய்தார். சாப விமோசனம் பெற்ற மகிஷி அங்கேயே மாளிகைப்புறத்தம்மனாக நிலை பெற்றாள். மகிஷியை வென்ற பிறகு மணிகண்டன் ஒரு பெண் புலியின் மீது அமர்ந்து பின்னால் பல புலிகள் பின்தொடர பந்தள நாட்டிற்குள் நுழைந்தார். இதைக் கண்டு மிரண்டு போன அரசியும் மற்றவர்களும் மணிகண்டன் ஒரு சாதாரண மனிதரல்ல, அவர் ஒரு தெய்வம் என்பதை உணர்ந்து மன்னிப்பு கேட்டனர். சபரிமலை கோவில். தனது அவதார நோக்கம் நிறைவேறியதை உணர்ந்த மணிகண்டன் சபரிமலையில் தான் குடியிருக்க விரும்புவதாக கூறினார். ஒரு அம்பை எய்தார். அந்த அம்பு விழுந்த இடத்தில் தனக்கு கோவில் எழுப்புமாறு மன்னரிடம் கூறினார். இன்றும் 18 படிகள் கடந்து நாம் தரிசிக்கும் சபரிமலை ஐயப்பன் அங்கு நித்திய யோக நிலையில் அருள்பாலிக்கிறார். இருமுடி பக்தர்கள் தங்களது பாவ மூட்டையாக கருதி சுமந்து செல்லும் பை. தத்துவமசி, நீ எதை தேடி வந்தாயோ அது உனக்குள்ளேயே இருக்கிறது என்பது இதன் பொருள். சமத்துவம், சாதி மத வேறுபாடின்றி அனைவரும் சமமாக தொழப்படும் தலம் இது.